இலவச பிரியாணி இன்றைக்கி சண்டே, நண்பர் ஒருத்தர் கொடுத்தாரு. இலவசம்னா விட்றதே இல்லை. சிக்கன் சொன்னார். அந்த அதுவும் இந்த சண்டைக்கோழி, கோழி நாட்டுக்கோழியில் பெரிய பெரிய கோழியாக இருக்குது இல்லையா, சண்டைக்கோழி, அந்த பீஸான் பாருங்கள், பயங்கரமான பீஸுங்க. ஓசுன்னா விட்றதே இல்லை. அதுலேயும் இல்லாமல் இங்கே பாருங்கள், கொட்டி தள்ளிட்டார் நண்பர். இங்கே எப்போ வந்தாலும் ஒரு பாய் நண்பர், என்னுடைய நெருங்கிய நண்பர். மத்தியானம் அவங்க வீட்டில் நான் சேலம் வந்தனாவே அவங்க வீட்டில் மத்தியானத்தில் பிரியாணி பண்ணிவிட்டு என்னை கூப்பிட்டு போய் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து நான் கூச்சப்படுவேன் வீட்டில் நிறையா சாப்பிட்றதுக்கு கூச்சப்படுவேன் அப்படின்ட்டு பாக்ஸ்லேயே போட்டு கொடுத்து அனுப்பிச்சி விட்டாரு. வெங்காயத்தோட ரூமில் போயிட்டு பொறுமையாக சாப்பிடு அப்படின்னு. இவ்வளோ சாப்பிடவே முடியாது போல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஹோட்டலில் விட பாய் வீட்டு பிரியாணினா எங்கேனாலும் சரி விட்றதே இல்லை நான். நீங்களும் இது மாதிரி கிடைச்சா விட்றாதீங்க. நன்றி.
இந்த மாதிரி ஒரு நாளைக்கு கிடைச்சா போதும், ரொம்ப நாளைக்கு இந்த பிரியாணி ஆசை திரும்ப வராது.
பிரியாணி சூப்பர்.